வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறை அருகே பள்ளத்தில் தேங்கிய நீரில் மூழ்கி பதிமூன்று வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். கடலூர் மாவட்டம் கார்மாங்குடி மேலத்தெருவை சேர்ந்தவர் மாரிமுத்து. இவரது பதிமூன்று வயது மகன் சஞ்சய். இவரது அத்தை ஜெயந்தி திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த போடுவார்பட்டியில் வசித்து வருகிறார். திருவிழாவிற்கு அத்தை வீட்டிற்கு வந்திருந்த சிறுவன் சஞ்சய் அங்குள்ள சிவகங்கை காவேரி கூட்டுக்குடி நீர்த்திட்ட குழாய் பதிக்கும் பணிக்காக தோண்டப்பட்டு மூடப்படாமல் விடப்பட்ட பள்ளத்தில் மழைநீர் தேங்கி நின்றதால் அதில் தண்ணீர் எடுக்க சென்றபோது தவறி விழுந்து குழாய்க்குள் சிக்கிக் கொண்டார். பின்னர் அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் மருத்துவர்கள் பரிசோதனை செய்தபோது ஏற்கனவே சிறுவன் சஞ்சய் உயிரிழந்து விட்டது தெரியவந்தது. தகவல் அறிந்து வந்த மணப்பாறை போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரது உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பி வைத்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.